வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
புரட்சியாளர் வாழ்கவே!
புரட்சியாளர் வாழ்கவே!
அம்பேத்கர் வாழ்கவே!
அம்பேத்கர் வாழ்கவே!
சமூக நீதி காவலர்!
சமூக நீதி காவலர்!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
சமத்துவ போராளி!
சமத்துவ போராளி!
புரட்சியாளர் அம்பேத்கர்!
புரட்சியாளர் அம்பேத்கர்!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
சீமானே, சீமானே!
சீமானே, சீமானே!
நா வடக்கு, நா வடக்கு!
வடக்கு, நா வடக்கு!
சீமானே, சீமானே!
சீமானே, சீமானே!
நா வடக்கு, நா வடக்கு!
வடக்கு, நா வடக்கு!
தந்தை பெரியாரை!
தந்தை பெரியாரை!
அவதூறாக பேசி வரும்!
அவதூறாக பேசி வரும்!
அரசியல் கோமாளி!
அரசியல் கோமாளி!
சீமானே, நா வடக்கு!
சீமானே, நா வடக்கு!
சீமானே, நா வடக்கு!
சீமானே, நா வடக்கு!
பிழைப்புவாத அரசியல்வாதி!
பிழைப்புவாத அரசியல்வாதி!
பிழைப்புவாத அரசியல்வாதி!
பிழைப்புவாத அரசியல்வாதி!
சீமானே, சீமானே!
சீமானே, சீமானே!
நா வடக்கு, நா வடக்கு!
நா வடக்கு, நா வடக்கு!
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்!
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்!
தந்தை பெரியாரை!
தந்தை பெரியாரை!
சித்தாந்தத்தை வாழ்த்துகிறோம்!
சித்தாந்தத்தை வாழ்த்துகிறோம்!
போற்றுகிறோம், போற்றுகிறோம்!
போற்றுகிறோம், போற்றுகிறோம்!
தந்தை பெரியாரின்!
தந்தை பெரியாரின்!
கொள்கைகளை போற்றுகிறோம்!
கொள்கைகளை போற்றுகிறோம்!
சீமானே, சீமானே!
சீமானே, சீமானே!
கைது செய், கைது செய்!
கைது செய், கைது செய்!
தமிழக அரசே, தமிழக அரசே!
தமிழக அரசே, தமிழக அரசே!
கைது செய், கைது செய்!
கைது செய், கைது செய்!
சீமானை, சீமானை!
சீமானை, சீமானை!
கைது செய், கைது செய்!
கைது செய், கைது செய்!
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்!
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்!
சீமானின் கொள்கைகளை!
சீமானின் கொள்கைகளை!
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்!
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்!
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்!
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்!
சீமானின் முகத்திரையை!
சீமானின் முகத்திரையை!
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்!
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்!
RSS இன் கொள்கைகளை!
RSS இன் கொள்கைகளை!
RSS இன் கொள்கைகளை!
RSS இன் கொள்கைகளை!
பறைசாற்றும் சீமானே!
பறைசாற்றும் சீமானே!
முகத்திரையை கிழித்தெறிவோம்!
முகத்திரையை கிழித்தெறிவோம்!
சீமானே, சீமானே!
சீமானே, சீமானே!
கைது செய், கைது செய்!
கைது செய், கைது செய்!
தமிழக அரசே, தமிழக அரசே!
தமிழக அரசே, தமிழக அரசே!
கைது செய், கைது செய்!
கைது செய், கைது செய்!
பாலியல் குற்றவாளி சீமானை,
பாலியல் குற்றவாளி சீமானை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
RSS கை கூலி,
RSS கை கூலி,
சீமானை கைது செய்,
சீமானை கைது செய்.
அடக்கி வை, அடக்கி வை,
அடக்கி வை, அடக்கி வை.
சீமானை அடக்கி வை,
சீமானை அடக்கி வை.
அடக்க உன்னால் முடியாவிட்டால்,
அடக்க உன்னால் முடியாவிட்டால்,
அடக்கி காட்டும் பெரியார் படை,
அடக்கி காட்டும் பெரியார் படை.
அடக்கி வை, அடக்கி வை,
அடக்கி வை, அடக்கி வை.
கூலி நாய் சீமானை,
கூலி நாய் சீமானை,
அடக்கி வை, அடக்கி வை,
அடக்கி வை, அடக்கி வை.
அடக்க உன்னால் முடியாவிட்டால்,
அடக்க உன்னால் முடியாவிட்டால்,
அடக்கி காட்டும் பெரியார் படை,
அடக்கி காட்டும் பெரியார் படை.
பாலியல் குற்றவாளி,
பாலியல் குற்றவாளி,
பாலியல் குற்றவாளி,
பாலியல் குற்றவாளி, சீமானை கைது செய்.
சீமானை கைது செய், நா வடக்கு, நா வடக்கு,
நா வடக்கு, நா வடக்கு.
எச்சில் பொறுக்கி சீமானே,
எச்சில் பொறுக்கி சீமானே,
நா வடக்கு, நா வடக்கு,
நா வடக்கு, நா வடக்கு.
நா வடக்கம் நீளுமானால்,
நா வடக்கம் நீளமானால்,
எங்கள் போராட்டம் வேறு வடிவம்,
எங்கள் போராட்டம் வேறு வடிவம்,
எங்கள் போராட்டம் வேறு வடிவம்,
எங்கள் போராட்டம் வேறு வடிவம்.
நீங்கள் கேட்ட செருப்புகள் எல்லாம்,
நீங்கள் கேட்ட செருப்புகள் எல்லாம்
எங்களிடத்தில் தயார் தயார்,
எங்களிடத்தில் தயார் தயார்.
சீமான் கேட்ட செருப்புகள் எல்லாம்,
சீமான் கேட்ட செருப்புகள் எல்லாம்
எங்களிடத்தில் தயார் தயார்,
எங்களிடத்தில் தயார் தயார்.
தூத்துக்குடி வருகிற போது,
தூத்துக்குடி வருகிற போது,
உனக்காக பரிசளிப்போம்,
உனக்காக பரிசளிப்போம்,
உனக்காக பரிசளிப்போம், கைது செய், கைது செய், தமிழக அரசை கைது செய்,
உனக்காக பரிசளிப்போம். கைது செய், கைது செய். தமிழக அரசை கைது செய்.
பாலியல் குற்றவாளி,
பாலியல் குற்றவாளி, சீமானை கைது செய்,
சீமானை கைது செய், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
RSS கூலிக்காரன்,
RSS கூலிக்காரன்,
வாயை வாடகைக்கு விடும்,
வாயை வாடகைக்கு விடும், சீமானை கைது செய்.
சீமானை கைது செய், அடக்கி வை, அடக்கி வை, சீமானை அடக்கி வை,
அடக்கி வை, அடக்கி வை. சீமானை அடக்கி வை.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
சீமானை கைது செய், சீமானை கைது செய்,
சீமானை கைது செய், சீமானை கைது செய். வருகிறது பார், வருகிறது பார்,
வருகிறது பார், வருகிறது பார்,
வருகிறது பார், வருகிறது பார்,
வருகிறது பார், வருகிறது பார்.
தந்தை பெரியார் புரட்சி மேடை,
தந்தை பெரியார் புரட்சி மேடை,
வருகிறது பார், வருகிறது பார், எச்சரிக்கை, எச்சரிக்கை,
வருகிறது பார், வருகிறது பார். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
சீமானுக்கு எச்சரிக்கை,
சீமானுக்கு எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
RSS எச்சரிக்கை, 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 பாஜகவுக்கு எச்சரிக்கை, பதறுது பார், பதறுது பார், பெரியார் என்ற பெயரை கேட்டால்,
RSS எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. பாஜகவுக்கு எச்சரிக்கை. பதறுது பார், பதறுது பார்.
பெரியார் என்ற பெயரை கேட்டால்
பாஜக பதறுது பார்.
பாஜக பதறுது பார்.
வருகுது பார், வருகுது பார்.
வருகுது பார், வருகுது பார்.
பிரபாகரனின் கூலிப்படை.
பிரபாகரனின் கூலிப்படை.
வருகுது பார், வருகுது பார்.
வருகுது பார், வருகுது பார்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
சீமானுக்கு எச்சரிக்கை.
சீமானுக்கு எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இறுதியான எச்சரிக்கை.
இறுதியான எச்சரிக்கை.
நடவடிக்கை எடுப்போம், நடவடிக்கை எடுப்போம்.
நடவடிக்கை எடுப்போம், நடவடிக்கை எடுப்போம்.
சீமானின் வாய்க்கிழிய.
சீமானின் வாய்க்கிழிய.
பேசுகின்ற சொற்களை.
பேசுகின்ற சொற்களை.
கிழிய வைப்போம், கிழிய வைப்போம்.
கிழிய வைப்போம், கிழிய வைப்போம்.
சீ சீ சீமானே.
சீ சீ சீமானே.
சீ சீ சீமானே.
சீ சீ சீமானே.
பாலியல் குற்றவாளி.
பாலியல் குற்றவாளி.
சீ சீ சீமானே.
சீ சீ சீமானே.
சீமானே, சீமானே.
சீமானே, சீமானே.
சீ சீ சீமானே.
சீ சீ சீமானே.
வருகுது பார், வருகுது பார்.
வருகுது பார், வருகுது பார்.
தந்தை பெரியார் புரட்சி பாடை.
தந்தை பெரியார் புரட்சி பாடை.
அம்பேத்கரின் புரட்சி பாடை.
அம்பேத்கரின் புரட்சி பாடை.
பிரபாகரனின் புரட்சி பாடை.
பிரபாகரனின் புரட்சி பாடை.
வருகுது பார், வருகுது பார்.
வருகுது பார், வருகுது பார்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இறுதியான எச்சரிக்கை.
இறுதியான எச்சரிக்கை.
சீமானுக்கு, சீமானுக்கு.
சீமானுக்கு, சீமானுக்கு.
நா வணக்கம், நா வணக்கம்.
நா வணக்கம், நா வணக்கம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தந்தை பெரியாரே, தந்தை பெரியாரே.
தந்தை பெரியாரே, தந்தை பெரியாரே.
பேச வைத்து, பேச வைத்து.
பேச வைத்து, பேச வைத்து.
வேடிக்கை பார்க்கிறாயா?
வேடிக்கை பார்க்கிறாயா?
வேடிக்கை பார்க்கிறாயா?
வேடிக்கை பார்க்கிறாயா?
மு.க. ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின்.
மு.க. ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின்.
என்ன செய்து கொள்கிறீர்கள்?
என்ன செய்து கொள்கிறீர்கள்?
சீமானின் பேச்சை.
சீமானின் பேச்சை.
ரசிக்கிறீர்களா, ரசிக்கிறீர்களா?
ரசிக்கிறீர்களா, ரசிக்கிறீர்களா?
தந்தை பெரியாருக்கு.
தந்தை பெரியாருக்கு.
சமூக நீதி நாளாக.
சமூக நீதி நாளாக.
அறிவித்து, அறிவித்து.
அறிவித்து, அறிவித்து.
கொண்டாடும், கொண்டாடும்.
கொண்டாடும், கொண்டாடும்.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
சீமானின், சீமானின்.
சீமானின், சீமானின்.
பேச்சுக்களை ரசிக்கிறீர்களா?
பேச்சுக்களை ரசிக்கிறீர்களா?
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
சீமானை கைது செய்.
சீமானை கைது செய்.